சரி, இப்போ நம்முடைய தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி விருகம்பாக்கம், மயிலாப்பூர், தியாகராய நகர் இந்த பகுதிகளில் இந்த 3 வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய பணிகளை மட்டும் இங்க நானே ஞாபகப்படுத்த விரும்புறேன். விருகம்பாக்கத்துல உள்ள 57 தெருக்களுக்கு புதிய கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. விரைவில் இந்த பணிகள் முடிவரும். அதே போல் ரூபாய் 85 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல 50 MLD திறன் கொண்ட புதிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படும். ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல உயர் ரக சமூக நலக்கூடம் அமைக்கின்ற பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் அது திறக்கப்படும். கடந்த ஆட்சியில நடைபெறாமல் இருந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு 1500 வீடுகள் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றது. தொகுதி முழுவதும் ரூபாய் 65 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புதிய மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. தியாகராய நகரில் ரூபாய் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புதிய தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. தியாகராய நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க ஸ்கை வாக் நடைபாதை மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. மயிலாப்பூர் நொச்சிக்குப்பம் பகுதியில ரூபாய் 9 கோடியே 9 லட்சம் மதிப்பீட்டுல 336 மீன் அங்கன்வாடி மையங்கள் கட்டப்பட்டு வருகின்றது. இதெல்லாம் நம்ம 3 வருஷத்துல செஞ்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன பணிகள், சாதனைகள். இதெல்லாம் தொடரணும்னா கண்டிப்பா நீங்க அடுத்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தேடி தரணும். செய்வீங்களா? அதே போல வாக்குறுதிகள், நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டினவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில வந்த நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்லுவார். அப்படி அவர் இந்த தொகுதிக்கு சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் சிலவற்றை மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். ராணி அண்ணா நகர் மற்றும் சிவலிங்கபுரம் பகுதியில பழைய குடியிருப்புகளை இடித்துவிட்டு புதிய குடியிருப்புகள் அமைத்து தரப்படும். விருகம்பாக்கத்திற்கென புதிய சார் பதிவாளர் அலுவலகம் அமைத்து கொடுக்கப்படும். தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் மூலம் விருகம்பாக்கத்தில் உள்ள அனைத்து திட்ட பகுதிகளுக்கும் கிரையப்பத்திரம் வழங்கப்படும். அன்னை சத்யா நகர், ராஜீவ்காந்தி நகர், பெரியார் நகர் பகுதிகளுக்கு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சீலிங்கை ரத்து செய்து பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாகேஸ்வரராவ் பூங்கா அருகில ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டுல புதிய சமூக நலக்கூடம் அமைக்கப்படும். மயிலாப்பூர் தொகுதிக்கு நம் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புதிய கலை பண்பாட்டு அரங்கம் அமைத்து கொடுக்கப்படும். ரூபாய் 130 கோடி மதிப்பீட்டுல தியாகராய நகர் உஸ்மான் சாலை முதல் CID நகர் வரை மேம்பாலம் கட்டுகின்ற பணி விரைந்து முடித்து தரப்படும். எல்லாத்தை விட மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, இது ரொம்ப வருஷ பிரச்சனை, இது உங்களுக்கு தெரியும், அதுதான் பட்டா வழங்குகின்ற அந்த வாக்குறுதி. சென்னையில பல்வேறு பகுதிகளில் இந்த பட்டா பிரச்சனை உள்ளது.
குறிப்பாக பெல்ட் ஏரியாவில் பட்டா பெறுவது மிகப்பெரிய சிக்கலாக உள்ளது. இந்த பிரச்சனைக்கு ஒரு முழு தீர்வு காண்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்கள் குழுவை அமைத்திருக்கிறாங்க. தேர்தல் முடிந்ததும் இந்த வீட்டுமனை பெற்ற அனைவருக்கும் முறையான பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற இந்த தேர்தல் வாக்குறுதியை தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கா? நிச்சயம் செய்வாரா? தேர்தல் அறிக்கையில, இந்தியா தேர்தல் அறிக்கையில தலைவர் இன்னும் சில வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். அதை மட்டும் நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன். இங்க இத்தனை தாய்மார்கள் வந்திருக்கீங்கம்மா. கேஸ் சிலிண்டர் விலை 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 450 ரூபா இருந்துச்சுமா. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 1200 ரூபா. அதுவும் இப்ப மார்ச் 8ஆம் தேதி தேர்தல் வருதுன்னு திரு மோடி அவர்கள் புதுசா ஒரு வடை சுட்டாரு. அதுதான் 100 ரூபா பரிசு. உங்களுக்கு தெரியும், பொய் சொல்றவங்க நம்ம சொல்லுவோம் வடை சொல்றான் அப்படின்னு. ஆனா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பொதுவா பொய் சொல்றவங்க வடை சுட்டு மத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனா மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? அந்த வடையை சுட்டு அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த வடையை கூட மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. இப்ப